தமிழகத்தில் வர்தா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை மதிப்பிடுவதற்காக மத்திய குழு அடுத்த வாரம் தமிழகம் வரவுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சக இணைச் செயலாளர் பிரவீன் வசிஷ்டா தலைமையிலான இந்த குழுவில் நிதித்துறை, வேளாண் துறை, கிராமப்புற மேம்பாட்டுத்துறை, தொழில்துறை, மனித வள மேம்பாட்டுத்துறை ஆகிய அமைச்சகங்களைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். வர்தா புயலால் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஏற்பட்ட இழப்புகளை மதிப்பீடு செய்து அவர்கள் மத்திய அரசுக்கு அறிக்கை அனுப்புவர். அந்த அறிக்கையின் அடிப்படையில் வர்தா புயல் நிவாரணத்திற்கு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி எவ்வளவு என்பதை மத்திய அரசு முடிவு செய்யும் என தகவல்கள் கூறுகின்றன. முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரதமர் மோடிக்கு அனுப்பிய கடிதத்தில் புயல் சேதங்களை மதிப்பிட தமிழகத்திற்கு மத்திய குழுவை அனுப்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்தது குறிப்பிடத்தக்கது.